ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் திலகா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்களோட பொண்ணு பெரிய மனுஷி ஆயிருக்காங்க. எனக்கு உறவு முறைக்கு அண்ணன் ஆறாங்க. அவங்க பொண்ணு பெரிய மனுஷி ஆனதுக்கு எனக்கு ஹோல் சமையல் என்னோடது தான். சாப்பாடு சும்மா சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம அப்போ என்ன பண்ணோமோ கிராமத்து சைடில் இன்னும் அதை மாறாமல் அந்த வடை, போண்டா, மசால் வடை, உளுந்த வடை அந்த மாதிரி ஐட்டமெல்லாம் இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கோம். பண்ணாமலாம் இல்லை. அதுவும் நம்ம சொந்தக்காரங்களோட ஒன்றா சேர்ந்து ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு பண்ணுறது அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக நல்லா இருக்கும். அது இன்னும் அந்த இதெல்லாம் இன்னும் மாறாமலே இங்கே இருக்குது இந்த சைட்லலாம். அதுவும் நம்ம ஊர் சைட்லனா இன்னும் சொல்லவே வேண்டாம். அந்த மண்மனம் மாறாமல் அந்த சமையல் அப்படியே இருக்கும். டேஸ்ட்டு அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த சமையலே நல்லா இருக்கும். ஒவ்வொருத்தவங்களோட ஜாலியாக பேசிக்கிட்டு நம்ம ஃபன் பண்ணி பண்ணுறது அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இன்னுமே நம்ம சைட்லலாம் அந்த வாழை இலையை போட்டு அந்த நம்ம செஞ்சதெல்லாம் அப்படியே வரிசலாக அடுக்கி சாப்பிட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டே தனி தான். ஸோ அதெல்லாம் லாங் வீடியோவில் நான் முழுசாக போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி சப்போஸ் எதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அக்கா இதை மாற்றி போடுங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த சமையல் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச மாதிரி தான் நானும் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டுக்கு நல்லா இருந்துச்சு, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. லாங் வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.